நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ரகுராமுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. நம்ம ஜானகி தான் வந்து அங்கே வந்து போயிருக்காங்க கடை திறப்பு விழாக்கு, அவங்க தான் திறந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. பயங்கரமான அதிரடியான முடிவு ஒன்று எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நீ வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, நீ என்னோட பொண்டாட்டியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதிரடியாலாம் பயங்கரமாக முடிவு எடுத்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அங்கே புவனேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கதிர் தானா இருக்காங்களே, அவங்களோட கடை திறப்பு விழாவில் வந்து அங்கே போய் நின்றுக்கிட்டு இல்லாத பொல்லாத பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தேவையில்லாமல் யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கடையை திறந்துட வேண்டியதானே, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி முக்கியமான கெஸ்ட்டு யார் வரப்போகிறாங்களா என்ன? அதான் அவங்க அப்பா அம்மாவே வந்து இவளும் வேண்டாம் அவனும் வேண்டாம் தலைமொழிகிட்டு சம்மந்தம் இல்லாத மாதிரி தானே இருக்காங்க, அதை விட பெரிய கெஸ்ட்டு இங்கே யார் தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அங்கே வந்து நம்ம ஜானகி இருக்காங்களே, அவங்க வந்து அதிரடியாக வேகமாக வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தால் கடைசியில் இவ வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து தனத்துக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அம்மா நீயாவது வந்தேம்மா, இவ்வளோ நேரம் வந்து நம்ம வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் நீ வந்துட்டேம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. ஏய் தனம், எல்லாருக்குமே வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசை தாண்டி, ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் அப்பா தான் வீட்டில் வந்து யாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது, போனால் வந்து நான் பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சுருக்காரு. அவர் பேச்சை மீறி அங்கே யார் தான் வந்து வருவா, இப்போ கூட நான் யாருக்குமே தெரியாமல் தான் இப்போ கூட வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி அத்தை வாங்க அத்தை, நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி வைக்கணும், ஏன்னா வந்து நேரம் நல்ல நேரம் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி வந்து, அதாவது அந்த கேஸ் கம்பெனி இருக்குல்ல, அதை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. ரிப்பனெல்லாம் கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம தனம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு யார் இல்லை யார் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதிங்க, எனக்கு எந்த பிரச்சனைனாலும் எப்போனாலும் எங்கள் அம்மா வந்து என் கூட நிற்பாங்க, எங்கள் அக்கா மாயா வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புவனேஸ்வரி கிட்ட வந்து கோவமாக பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆயிடுது. இது அப்படியே வந்து நம்ம ரகுராம் கிட்ட சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஊருக்குள்ளே வந்து வேற ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே நீங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இங்கே வந்து உன் மகளோட ஃபங்க்ஷனுக்கு நீ வராமல் உன் பொண்டாட்டி அனுப்பி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் புவனேஸ்வரி என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, எங்கள் வீட்டிலேருந்து யாருமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஓ நீ அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கியா, இங்கே வந்து உன் பொண்டாட்டி தான் வந்து அந்த ஃபங்க்ஷனையே நடத்தி திறந்து வச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது நீ வந்து வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து பயங்கரமான கோவத்தில் போனை வச்சிடுறாங்க. ஜானகி எங்கே, ஜானகி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பத்மாட்ட வந்து கேட்காங்க. இல்லை இல்லைண்ணே அவங்கள வந்து காணும், அண்ணி எங்கே போனாங்கன்னே தெரில, காலையிலேருந்து அண்ணி ஆளவே காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பயே சந்தேகம் வந்துடுது, இவ வந்து அங்கே தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்துடுது. அங்கேருந்து கிளம்பி நம்ம மாயா அதுக்கடுத்து இவங்க இருக்காங்கல்ல, ஜானகி 2 பேருமே வந்து சரி நேரமாச்சு வீட்டில் வந்து தேடுவாங்க வாங்க போவோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ரகுராம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓ, இவ வந்து போயிட்டு தான் வாராளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கடுப்பில் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்தவொடனே ஜானகி வந்து நிப்பாட்டுறாங்க. ஏய் ஜானகி நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க வந்ததும் வராதுமா வந்து நிற்க சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரி இப்போ நீ எங்கே போயிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் எங்கேங்க, நான் எங்கேயுமே போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு, ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, நீயா எங்கே போன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திரு திருன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா தெரிஞ்சு போச்சு, யாரா சொல்லி கொடுத்துருப்பான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க, ஏய் உண்மையை சொல்லு, நீ வந்து அந்த கடை திறப்பு விழாக்கு போனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏங்க நான் ஏன் போனேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சொல்ல வராங்க. நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம், நீ போனையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க நான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓ அப்படி ஆகிப்போச்சா, இந்த அளவுக்கு வந்து என் பேச்சை வந்து மீறுற அளவுக்கு வந்துட்டியா, நீயே என் பேச்சை மீறிட்ட, பிறகு எதுக்கு நீ கொடுத்த கயிறை மட்டும் நான் என் கையில் வந்து கட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த இடத்துல வந்து பிச்சு வீசி எறிகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்ல வராங்க. இனிமேல் கேட்குறதுக்கு என்ன இருக்குது, இனிமேல் உனக்கும் எனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, தயவுசெய்து வந்து என்னோடய பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து ஆவேசமாக பேசிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.